Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாமே வந்து உங்கள் வீட்டு கிச்சனில் ஈஸியாக வேலையை முடிக்கிறதுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் எல்லாம் தரப்பட்டிருக்குது. பார்த்து நீங்கள் பயனடைங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க வீட்டில் வந்து இது போல் பிஸ்கெட்ஸ்லாம் சாப்பிட்டு அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி வச்சிடுவாங்க. அப்படி வைக்கும்போது நமுத்து போயிடும். இதை வந்து சரி பண்ணுறதுக்கு நான் என்ன செய்யலான்றதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது போல் வந்து பிஸ்கட்ஸ் ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டா அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் ஒரு சின்ன கண்டெய்னர், பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு இது வந்து நமுத்து போகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா, கொஞ்சமாக வந்து அரிசி வந்து நீங்கள் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வச்சுருக்க டப்பாவில் இது போல் வந்து அரிசியை ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நமுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். என்ன தான் வந்து பாதி சாப்பிட்டுட்டு பாதியை வச்சுட்டு பசங்க மறந்து கூட போயிடுவாங்க. அது போல் இருக்கையில் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணும்போது எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே பிஸ்கெட்ஸ் வந்து வாங்கும்போது எப்படி இருந்துட்டோ கடைசி வரலாம் அதே போலயே இருக்கும். நமுத்து போகாமல் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது போல் டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ரொம்ப நாளைக்கு பிஸ்கெட்ஸை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து உதவிகரமாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து வெள்ளைக்கடலை நம்ம வீட்டில் வந்து பருப்பு வகைகள்லாம் நம்ம வாங்கி வைக்கும்பொழுது அது வந்து சீக்கிரமே வந்து பூச்சி வண்டுலாம் வந்து வந்துடும். அதனால் வந்து நம்ம வாங்கும்போதே வந்து நமக்கு தேவைப்படுற அளவில் ஒரு 1 kg தான் தேவைப்படும்னா 1 kg வாங்கிக்கலாம், 2 kgன்னு 2 kg வாங்கிக்கலாம். அதே போல் நம்ம என்ன தான் வந்து வாங்கி வச்சாலுமே அதில் பூச்சி வண்டு எல்லாமே வந்து வந்துடும். ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் வந்து இது போல் வந்து சேவ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நீங்கள் இது போல் வந்து வெள்ளைக்கடலை இதெல்லாம் வாங்கினீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பேனில் போட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இதை எடுத்து பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் பூச்சி வண்டெல்லாமே வராத உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒர்க்கிங் உமன்ஸ்க்கெலாம் வந்து இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போல் வந்து மிளகா வத்தல் தான். மிளகா வத்தல்லாம் வந்து நம்ம கொஞ்ச நாள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமேட்டு வந்து உள்ள ஃபங்கல் ஃபார்மேஷன்ஸ்லாம் வந்துடும், கெட்டு போயிடும். இது அப்புறம் நம்ம தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யலான்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் வந்து பேனில் போட்டு நீங்கள் கொஞ்சமாக வந்து ஒரு பிடி கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கைப்பிடி அளவு கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கும் பொழுது ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து மிளகா வத்தல் வந்து இருக்கும். இது போல் வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் உப்பு ஆட் பண்ணும்போது மிளகாத்தூள் வறுக்கும்போது ரொம்பவுமே வந்து நெடி ஏறும், அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது போல் வந்து நல்லா வறுத்து எடுத்ததை நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு வந்து வரும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போல் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கும்போது இது போல் வந்து நெட் பேக் தருவாங்க. இது வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க, இனிமேல் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணலான்னா, இந்த நெட் பேக்குள்ளே வந்து நம்ம குளிக்கிற சோப்பை வந்து போட்டு வச்சுட்டு நல்லா வந்து ஒரு நாட் போட்டு வச்சுக்கோங்க. இது போல் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது சோப்பு வந்து சீக்கிரமாகவே வந்து கரைஞ்சி போகாமல் இருக்கும். அதே போல் வந்து தண்ணி எல்லாமே வந்து சீக்கிரமே வந்து வெட்டாயிடும். அதே போல் நாட்டு மருந்து கடைகளில் வந்து வெட்டி வேர் நாருன்னு சொல்லிட்டு இது போல் வந்து நெட் பேக்கில் விற்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து தேய்ச்சி குளிக்கும்பொழுது நமக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல ஒரு குளிர்ச்சியை உடம்புக்கு கொடுக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கும்போது இது போல் நெட் பேக்கை நீங்கள் தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் யூஸ் பண்ணி பயனடையணும். இதனால் வந்து சோப்பும் வந்து கரைஞ்சி போகாது. அது போல் நமக்கு வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பராகவும் இது வந்து யூஸ் ஆகும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து பீலர்லாம் வந்து நம்ம ஷார்ப்பாக இருக்காது. அது சமயத்தில் நம்ம வந்து அந்த ஷார்ப்பான பகுதிகளில் வந்து நம்ம எந்த நாரோ இல்லை ஏதாச்சும் ஸ்க்ரப்பரோ வச்சு தேய்க்கும் போது அந்தளவு வந்து நம்மளால் வந்து க்ளீன் பண்ண முடியாது. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அதே போல் இந்த ஷார்ப்பான பகுதிகள் வந்து நிறைய கரைகள் எல்லாமே வந்து படிஞ்சிருக்கும். இதை எப்படி உங்களை ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணுறதுன்றதை பற்றி நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துகிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக வந்து வினிகர் இதை ஆட் பண்ணிவிட்டு இது கூட பேக்கிங் சோடாவுமே வந்து கொஞ்சம் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துட்டு இதுக்குள்ளே வந்து நீங்கள் இந்த பீலரை வந்து நீங்கள் போட்டு நல்லா வந்து ஊற வச்சிடணும். இப்படி வந்து நம்ம வைக்கும்பொழுது அடியில் வந்து நம்ம வந்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா, பீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த அந்த பகுதியை வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே நம்ம வச்சிடணும். இது போல் வந்து அகலமான பாத்திரத்தில் வைக்கும்பொழுது நம்ம இந்த பீலரை வந்து அதுக்குள்ளே வைக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட வந்து நம்ம வினிகர் ஆட் பண்ணுறதுனால ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி தேவைப்பட்டால் பாத்திரம் கழுவுற லிக்விட் கூட நம்ம கொஞ்சோண்டு அதில் வந்து ஆட் பண்ணிடணும். இது போல் வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிட்டு இந்த வாட்டரை நல்லா கலக்கிட்டு அதுக்குள்ளே இந்த பீலரை நீங்கள் வந்து போட்டு வச்சிடணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் வரலுமே இது போல் வந்து நம்ம நல்லா ஊறி ஊறி அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து நல்லா வந்து தேய்க்கிறதுக்கு நல்லா ஈஸியாக பளிச்சுன்னு ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சாலே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இது போல் வந்து ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து ப்ரஷ் நம்ம யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாத ப்ரஷ் வச்சுருந்தா அதை வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது அந்த அளவு வந்து க்ளீன் பண்ண முடியாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற சர்க்கரை வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து கட்டியாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நாளாக அது வந்து கட்டி போயிடும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற சர்க்கரை வந்து எப்போவுமே வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் அது வந்து கட்டாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது போல் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து சுகர் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து காட்டன் துணி ஏதாச்சும் எடுத்துட்டாலும் ஓகே தான். இது போல் வந்து நீங்கள் ஒரு காட்டன் இல்லைனா வந்து ஏதோ ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுற ஒரு கொஞ்சமாக வந்து அரிசி வந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து கொஞ்சமாக வந்து அரிசி எடுத்துகிட்டு அதை நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. லப்பர் பேண்ட் இருந்தால் நீங்கள் அதுலேயும் போட்டுக்கலாம். இல்லை நாட் நல்லா கட்டுற மாதிரி ஏதாச்சும் ஒரு த்ரெட்டில் வச்சு எடுத்துகிட்டு இது போல் நீங்கள் இந்த சுகர் உள்ளே வைக்கும்போது எவ்வளோ நாள் ஆனாலுமே கட்டி ஆகாது, ஈரப்பதமாகாது. ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து சுகர் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து கண்ணாடி பாட்டில்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம்னு சொன்னால் அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். அது வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். இது போல் வந்து மூடி வச்சுருக்கும் பொழுது நீங்கள் வெறுமனே மூடி வைக்காதீங்க. இது போல் வந்து கடுகு இருக்கு இல்லையா, கடுகு வந்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு கடுகு எடுத்து நீங்கள் அந்த பாட்டில்ஸில் போட்டு மூடி வைங்க. இது போல் வந்து கடுகு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறதன் மூலமாக நெக்ஸ்ட் டைம் இது போல் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஸ்மெல், பேட் ஸ்மெல் வர்றதெல்லாமே வந்து இல்லாமல் இருக்கும். நீங்கள் கடுகு சேர்க்கலனாலும் பரவாயில்ல, டிஷ்யூ பேப்பர் அது ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இது கூட வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து இந்த கண்ணாடி பாட்டிலில் வந்து வராமல் இருக்கும். ஆனால் கடுகு சேர்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஸ்மெல்லே வந்து உங்களுக்கு இருக்காது. இஞ்சி பூண்டு ஃபஸ்ட் நீங்கள் அதில் இருந்துச்சுன்னா கூட அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். அதுக்கு இந்த கடுகு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது என்னென்னா நம்ம வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து நம்ம மாவு வந்து ரொம்பவுமே வந்து ஹார்டாக இருக்கும். அது வந்து இட்லி ஊற்றும் போது ரொம்பவுமே வந்து ஹார்டாக இருக்கும். இது வந்து எப்படி உங்களுக்கு வந்து சாஃப்டாக வந்து இட்லியை வந்து செய்கிறதுன்றதை பற்றி உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்ல போகிறேன். அது என்னென்னா நீங்கள் அரைக்கிற மாவில் வந்து அந்தளவு உளுந்து இல்லைன்னு சொன்னால் அது வந்து ரொம்பவுமே வந்து இட்லி செய்ய முடியாத அளவில் ஹார்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா, அப்பளம் இருக்குது இல்லையா, நம்ம எப்போவுமே வந்து இந்த அப்பளம் வந்து நம்ம வீட்டில் இருந்துட்டு தான் இருக்கும். இதை எடுத்து நீங்கள் நல்லா வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுக்கணும். உளுந்து வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் வந்து இட்லி வந்து ஹார்டாக இருக்குது. இந்த அப்பளத்தில் வந்து உளுந்து இருக்கிறதுனால இதை நல்லா வந்து ஒரு கிணத்துல ஊற வச்சு எடுத்துட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்து இந்த மாவு கூட நீங்கள் வந்து கலந்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து சாஃப்டாக இருக்கும். இது போல் நம்ம வந்து அப்பளத்தை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இது போல் நீங்கள் மாவில் சேர்க்கும் பொழுது ரொம்பவுமே வந்து சாஃப்டாக இட்லி வந்து வரும். ஏன்னா உளுந்து வந்து கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப ஹார்டாக இருக்கு இல்லையா. நம்ம இது போல் ஆட் பண்ணும்பொழுது நீங்கள் ரொம்பவுமே வந்து சாஃப்டான இட்லியை வந்து உங்களால் ரெடி பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம கிராசரி ஐட்டம்ஸில் துவரம்பருப்பு, சிறுபருப்பு ஆகட்டும், உளுந்தப்பருப்பு ஆகட்டும், நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அதை வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னால் அது ரொம்பவுமே வந்து பதிந்து போயிடும். அதை தடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது போல் நம்ம எந்த பருப்பாக இருந்தாலுமே வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்து அதுக்கப்புறமா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்துட்டு பதிந்து போகாமல் இந்த பருப்பு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்க, ஒர்க்கிங் ஒய்ஃப்ஸ் எல்லாருக்குமே வந்து இது போல் வந்து வறுத்தெடுக்கிறதுக்கெலாம் டைம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலை கூட நீங்கள் அந்த தண்டு பகுதி, நடு தண்டு பகுதியுமே இதில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் பூச்சி வண்டு அந்த வராமல் பிரச்சனை இருக்கும். அதே போல் வந்து பதிந்து போகாமல் ரொம்ப நாளைக்கு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க இந்த பருப்புங்க வந்து ரொம்ப நாளைக்கு யூசேஜில் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க்கிங் ஒய்ஃப் எல்லாருக்குமே வந்து இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்கி வச்சுட்டு அதை வந்து பாதுகாக்கிறது கஷ்டமான விஷயமா இருக்கும். இது போல் வறுத்து எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, கத்திரிக்கோல் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வாங்கும்போது நல்லா வந்து கட் பண்ணும். அதுக்கப்புறம் போக போக வந்து மழுங்கி போயிடும். அதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது போல் வந்து எப்போவுமே வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது போல் நீங்கள் மாத்திரை அட்டைலாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி கீழே போட்டுருவீங்க. அதை வந்து இனிமேல் வந்து கீழே போடாதீங்க. இது போல் வந்து எடுத்து வச்சுட்டு கத்திரிக்கோலில் இது போல் நல்லா வந்து தேய்ச்சி நீங்கள் நல்லா கட் பண்ணும்போது மழுங்கி போயிருந்த கத்திரிக்கோல் வந்து ஷார்ப் ஆகிடும். ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சோ அது போல் வந்து ஷார்ப் ஆகிடும். கத்திரிக்கோலில் இருக்கிற துரு பிடிச்சது இது போல் கரைகள் எது இருந்தாலுமே வந்து இந்த மாத்திரை அட்டைகளை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டாலுமே அந்த துரு எல்லாமே வந்து போயிடும். இதை பாருங்கள், இது போல் வந்து துரு எல்லாமே இருந்துச்சுன்னா இது போல் அந்த ஷார்ப்பான பகுதி வச்சு நீங்கள் தேய்க்கும் பொழுது ரொம்பவுமே வந்து ஷார்ப் ஆகிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் இது போல் வந்து மாத்திரை அட்டைகளை தூக்கி போடாமல் இது போல் கத்திரிக்கோல் வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு கத்திரிக்கோல் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சோ அதே போல் வந்து எப்போவுமே இருக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து மீன் கழுவி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு வந்து கையில் சில அரிப்புகள் மாதிரி வரும். அதே போல் அந்த ஸ்மெல்லு வந்து கையில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இது போல் வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து தேய்ச்சி விட்டீங்கன்னு சொன்னால் மீன் வந்து நீங்கள் கழுவுனதுக்கு அப்புறமேட்டு அந்த ஸ்மெல்லே இருக்காது. இது போல் வந்து கழுவுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் தடவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுக்கும்போது கைகளில் எந்த ஒரு எரிச்சலுமே வராது. மீன் கழுவுனா அந்த ஸ்மெல்லு வந்து இல்லாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நீங்கள் மீன் கழுவும்போது இது போல் வந்து டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து வெயில் காலங்களில் வந்து ரொம்பவுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம அதிக அளவில் வந்து ஏசி யூஸ் பண்ணுவோம். இது போல் வந்து ஏசி அதிக அளவில் யூஸ் பண்ணும்போது கரண்ட்டு வந்து அதிகமாக வரும். நீங்கள் எவ்வளோ தான் வந்து ஏசி யூஸ் பண்ணாலுமே வந்து கரண்ட் பில் உங்களுக்கு கம்மியாக வர்றதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. நார்மலாக வந்து எல்லாருமே வந்து ஏசி யூஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் வந்து 16ல் 15ல் வச்சு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது கூலிங் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து கூலிங் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது போல் வந்து 16லாம் வச்சு யூஸ் பண்ணும்போது அதிக அளவு வந்து கரண்ட் பில் வந்து உங்களுக்கு வரும். ஆனால் இது போல் வந்து பிரச்சனை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா 26, 28 வரலும் நீங்கள் வந்து வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. 26ல் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பில் வந்து ரொம்பவுமே வந்து கம்மியாக வரும். அதே போல் ஏசி யூஸ் பண்ணும்போது சீலிங் ஃபேன் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து தப்பு. ஏசி யூஸ் பண்ணும்போது நீங்கள் சீலிங் ஃபேனுமே வந்து சேர்த்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து கரண்ட் பில் வந்து உங்களுக்கு அந்த அளவு வந்து வலிக்காது. அதே போல் நீங்கள் வந்து சீலிங் ஃபேனை யூஸ் பண்ணும்போது ரொம்ப வந்து ஹை ஸ்பீடில் வந்து வைக்காதீங்க. உங்களோட ஏசி வந்து 26, 28ல் வச்சுடுங்க. வச்சுட்டு அதே போல் ஃபேன் வந்து ஒரு 2ல் வந்து வச்சுருங்க. ரொம்பவுமே வந்து இது போல் வந்து ஸ்லோவாக வைக்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து ரூம் டெம்ப்ரேச்சர் வந்து ரொம்பவுமே வந்து கூலாகிடும். அதே மாதிரி உங்களுடைய ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கரண்ட்டு பில்லு அவ்வளோ வலிக்காது. அது போல் ரூமும் வந்து ஈஸியாக கூலாகிடும். இது போல் வந்து நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16லலாம் நீங்கள் வந்து வைக்காதீங்க. 26ல் வச்சுட்டு ஃபேனை வந்து 2ல் வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து ரூம் வந்து கூலிங் ஆகிடும். அதே போல் ரொம்பவுமே வந்து கூலிங்கும் கிடைக்கும். அது மாதிரி கரண்ட்டு பில்லும் அவ்வளோ வந்து உங்களுக்கு வலிக்காது. இந்த டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து கேஸ் அடுப்பு வந்து யூஸ் பண்ணுவோம். அது போல் வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து இந்த கேஸ் டியூப்பை வந்து எப்போவுமே வந்து செக் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இது போல் வந்து கேஸ் டியூப்பையும் கேஸ் ரெகுலேட்டரையும் எப்போவுமே வந்து நம்ம செக் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு கேஸ் போட வராங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இது போல் வந்து செக் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவுமே வந்து நல்ல. 6 மந்த் ஒன்ஸ் இல்லை 1 இயர் அது போல் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்து இதை செக் பண்ணிக்கணும். அது போல் ஏதாச்சும் வந்து இதில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னு சொன்னால் அவங்ககிட்டயே சொல்லி இந்த கேஸ் டியூப்பை மாற்றிக்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியம். அதுபோல் பர்னலையும் வந்து நல்லா வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி அதில் எந்த ஒரு தூசும் இல்லாமல் நீங்கள் வந்து வச்சுக்கணும். இது போல் வந்து கேஸ் டியூப்பை பராமரிக்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசையும் போது சப்பாத்தி வந்து ரொம்பவுமே வந்து சாஃப்டாக வர்றதுக்காக வந்து இந்த டிப்ஸ். நீங்கள் வந்து மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் சமையல் எண்ணெய் வந்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கணும். அதே போல் வந்து நம்ம எப்போவுமே வந்து சுகர், கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா அதில் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு பால் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது போல் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த மாவை வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 days to 3 days வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்து இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னு சொன்னால் 2 to 3 days கூட இது வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். 3 டேஸ்க்கு மேலே இது போல் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாவை வந்து யூஸ் பண்ணிக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு 2 டேஸ் மட்டுமே போதும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து சப்பாத்தி நீங்கள் ஒரு 2-3 நாளைக்கு வந்து நீங்கள் எடுத்து வச்சு யூஸ் பண்ண முடியும். அதே போல் நீங்கள் சப்பாத்தி சுடும்பொழுது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிக அளவில் வந்து சப்பாத்தி வந்து நீங்கள் ரொம்ப திருப்பி திருப்பி போடாதீங்க. அதிக அளவு திருப்பி போட்டிங்கன்னு சொன்னால் அது ரொம்பவுமே வந்து ஹார்டாக வந்து ஆகிடும். இது போல் வந்து ஒரு 2 to 3 times மட்டுமே வந்து திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சாஃப்டான ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான சப்பாத்தி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மாவு பிசையும் போது கொஞ்சம் சுகரும் பாலும் ஆட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் சாஃப்டாகவும் சப்பாத்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த முறையை நீங்கள் யூஸ் பண்ணி சப்பாத்தி ரொம்பவுமே வந்து சாஃப்டாக நீங்கள் ரெடி பண்ண முடியும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் உப்பு ஜாடி வச்சுருப்போம். இது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே விட்டுட்டோம்னு சொன்னால் அதிலெல்லாம் கரை படிஞ்சு ரொம்ப கரை படிஞ்சு தண்ணி எல்லாமே வந்துடும். உப்பு எல்லாமே வந்து ரொம்ப பதுத்து போயிட்டு தண்ணி கோர்த்து அது போலலாம் ஆகிடும். அது போல் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் இது போல் உப்பு ஜாடியை வந்து நீங்கள் எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் நார்மலாகவே யூஸ் பண்ணுற லிக்விடு வாஷிங் லிக்விட் வச்சு தேய்ச்சி நல்லா வந்து இது போல் உப்பு கரைலாம் இல்லாமல் அது மேலே அழுக்கெல்லாம் இல்லாமல் நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் எடுத்து வச்சுருக்கிற இந்த உப்பு ஜாடியை வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா வெயிலில் காய வச்சு ரொம்பவும் வந்து ட்ரையாக அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உப்பு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பதுத்து போகாமல் தண்ணி விடாமல் உங்களுக்கு இருக்கும். நல்லா காஞ்ச பிறகு தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது உப்பு கரையும் வந்து அந்த ஜாடியில் வந்து படியாமல் ரொம்பவுமே உப்பு ஜாடியை நல்லா ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ண முடியும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் நம்ம வந்து முருங்கைக்காயெல்லாம் வந்து வாங்கி வச்சுட்டு ஒரு 1 to 2 weeks வந்து இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் அப்படியே முழுசாக வச்சிங்கன்னா அது காஞ்சி போய் நல்லாவே இருக்காது. அதை தடுக்கிறதுக்கு இது போல் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக முருங்கைக்காயை கட் பண்ணி எடுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது 2 to 3 weeks கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது போல் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னு சொன்னால் 2 to 3 வீக்ஸுமே வந்து முருங்கைக்காய் வாங்கிட்டு வரும்போது எப்படி இருந்துச்சோ அதே போலயே இருக்கும்.
இங்கே பாருங்கள், ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நான் வந்து இதை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இது போல் கட் பண்ணாமல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீட்டாக கட் பண்ணாமல் வச்சுட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து சீக்கிரமாகவே வந்து காஞ்சி போயிட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இல்லாத அளவில் ஆகிடும். அப்போ அதை நீங்கள் வீணாக கீழே தான் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ரொட்டி காயெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, மீல் மேக்கர் சொல்லுவாங்க, அதை வந்து யூஸ் பண்ணுவோம். அதை நம்ம வந்து அப்படியே வந்து பச்சை தண்ணியிலையோ இல்லை டேரெக்டாகவோ போடும்போது அதில் உப்பு எதுவுமே ஏறாமல் ரொம்ப சல்லுன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் இது போல் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஹீட் பண்ணிவிட்டு அதில் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா ரொட்டி காய்களை அதில் போட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து சாதம் வடிச்சிட்டு ரொம்ப நேரத்துக்கு வந்து சூடு ஆறாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது போல் வந்து சாதம் வடிச்சிட்டு அந்த கஞ்சி தண்ணி வந்து நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க. கீழே ஊற்றாமல் அது மேலே வந்து இந்த சாப்பாடை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து எடுத்து வச்சுருக்கும் போது அதில் இருக்க ஹீட்னால் இந்த சாப்பாடு வந்து ஒரு 2 to 3 hours வரலுமே வந்து சூடு ஆறாமல் அப்படியே வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். நீங்கள் ஹாட் பாக்ஸ்லாம் போட்டு வைக்கவே தேவையில்ல. இது போல் வந்து வைக்கும்போது ரொம்பவுமே வந்து சாதம் வந்து ரொம்பவுமே வெற வெறையாக சூடு ஆறாமல் அப்படியே இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி 2 to 3 hours வரலுமே வந்து சாப்பாடு ரொம்பவுமே வந்து சூடாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து ரசம் வந்து எப்போவுமே வந்து வைக்கும்போது அதை நம்ம ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. அப்படி ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டோம்னு சொன்னால் அது வந்து கசப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்லா இருக்காது. அதை வந்து தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலான்னு சொன்னால், நீங்கள் ஃபஸ்ட்டு ரசம் வந்து ஃபஸ்ட்டு கொதி வந்ததுமே ஒரு கொதி வந்ததுமே உடனே வந்து நீங்கள் அடுப்பை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். இப்படி வைக்கும்பொழுது ரசம் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். கசப்புத்தன்மை வந்து அதில் ஏறாமல் இருக்கும். எல்லாருமே வந்து தெரியாமல் கொதிக்க வைக்கிறதுனால ரசம் வந்து அதோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். அதனால் ஒரு கொதி வந்ததும் உடனே வந்து நீங்கள் ரசத்தை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வியூவர்ஸ், மேலே கூறியிருக்கிற எல்லா பதிவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.